ராமானுஜதயாபாத்திரம் ஞானவைராக்கியபூஷணம் ஸ்ரீமத்வேங்கடநாதாரியம் வந்தே வேதாந்ததேசிகம் லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமच्युतपदाम्बुजयुग्मरुक्मव्यामोहतस्तदितराणि तृणाय मेने अस्मद्गुरोर्भगवतोऽस्य दैकसिन्धो रामानुजस्य चरणौ शरणं प्रपद्ये. मातापिता युवतयस्तनया विभूतिः सर्वं यदेव नियमेन मदन्वयानाम्. आद्यस्य नः कुलपतेर्वकुलाभिरामं श्रीमत्तदङ्घ्रीकुलं प्रणमामि मूर्ध्ना. भूतं सरश्च महदाह्वय भट्टनाथ श्रीभक्तिसारकुलशेखरयोगिवाहान् भक्ताङ्घ्रिरेणुपरकालयतीन्द्रमिश्रान् श्रीमत्पराङ्कुशमुनिं प्रणतोऽस्मि नित्यम्. कलयामि कलिध्वंसं कविं लोकदिवाकरम् यस्य गोभिः பிரகாசாபிராவித்யம் நிகதம் தமஹ. வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வெளியால் மந்திரம் கொள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மானவேல் நெஞ்சுக்கருள்கடி தெய்வம் அடங்கா நெடும் பிறவி நஞ்சுக்கு நல்லவமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கிலக்கியம் ஆரணசாரம் பரசமய பஞ்சுக்கணலின் பொறி பரகாலன் பனுவல்களே. எங்கள் கதியே ராமானுசமுனியே தங்கை கடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோ நீ இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமனம் நீ எனக்குத்தான். அறிவு தரும் பெரிய திருமொழி தப்பாமல் ஆயிரத்தோடெண்பத்து நாலு பாட்டும் குறியதுரு தாண்டகம் நாலைந்து ஆறைந்து புலா நெடுந்தாண்டகம் எழுகூற்றிருக்க என்றும் சிறிய மடற்பாட்டு முப்பத்தெட்டு ரெண்டும் சீர் பெரிய மடலதனில் பாட்டு எழுபத்தெட்டும் இறையவனே கார்த்திகையில் கார்த்திகை நாள் எழில் குறையல் வரு கலியா இறங்கு நீயே. திருநெடுந்தாண்டகத்திலே கடைசி பாசுரம், சாற்றுமுறை பாசுரம், பலஸ்ருதியை சொல்லக்கூடிய பாசுரம் இது. பலஸ்ருதியை சொல்லும் அளவுக்கு ஆழ்வாருக்கு பலன் கிடைத்து விட்டதா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். இவருக்கு பலன் கிடைச்சாதானே அடுத்தவர்களுக்கு பலஸ்ருதியை சொல்லணும். அப்புறம் ஆழ்வாருக்கு இவருக்கு எந்த அளவு ஏதோ ஒரு அளவு பலன் கிடைத்திருக்கணும். கிடைத்தால் தானே இந்த பிரபந்தத்தை யார் வந்து சேவிக்கிறார்களோ அவர்களுக்கு பலன் உண்டு அப்படின்னு சொல்ல முடியும். இப்ப திருமங்கை ஆழ்வாருக்கு நாயிகா பாவத்திலே இருந்தவருக்கு இந்த பாசுரங்கள் பாடி எம்பெருமானிடம் அவர் விண்ணப்பித்து நெடியானை அடி நாயேன் நினைந்திட்டேனே என்றெல்லாம் அனுபவித்து அதனுடைய பலனாக அவர் என்ன பெற்றார் அப்படின்னு கேட்டா, ஒரு விதத்திலே எம்பெருமானுடைய ஒரு திருமேனியை சேவிக்க பெற்றார் அப்படின்னு தெரிகிறது. minnumA mazhai thavazhum மேகவண்ணா விண்ணவர்தம் பெருமானே அருளாய் என்பதாக மேகவண்ணனாக எம்பெருமான் ஆழ்வாருக்கு சேவை சாதிக்க அவனே சேவித்து இந்த அருளே எனக்கு எப்பொழுதும் இருக்க வேணும் என்பதாக ஆழ்வார் பிரார்த்தித்து இந்த பாசுரத்தை முடிக்கிறார். அப்பொழுது இந்த பிரபந்தத்தை யார் யார் சேவிக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாமும் பலன் உண்டு என்று நிகமனத்திலே முடிக்கிற வழக்கம் அந்த ரீதியிலே முடிக்கிறார். அவர்கள் எல்லாருமே தொல்லை பழவினையை முதலறிய வல்லார் தாமே என்பதாக முடிக்கிறார். சுவாமி நம்மாழ்வாருக்கு கூட நாயிகா பாவம் கங்குலும் பகலும் அப்படிங்கிற ஒரு திருவாய்மொழியிலே நாயிகா பாவம் வந்தது. ஸ்ரீ ரங்கநாதரிடம் பெரிய பெருமானிடம் போய் பிரார்த்திக்கிறார் நாயிகா பாவத்திலே. தாய்ப்பாசுரம் தான் அதுவும். ஆனால் அப்படி உருகுகிறார், இனிமேல் பெரிய பெருமாளை தவிர வேற கதி கிடையாது என்பதாக உருகுகிறார். இனிமே வேற இடத்துக்கும் போறதும் கிடையாது, இவள் முடிந்து விட்டாள் அப்படின்னு சொல்லும்படியாக, அதாவது நாயிகையானவள் முடிந்து விட்டாள் அப்படின்னு சொல்லும்படியான நிலையிலே நாயிகை ஆயிட்டாள். இட்ட கால் இட்ட கைகளாய் இருக்கும் எழுந்து உலாமயங்கும் கை கூப்பும் கட்டமே காதலென்று மூர்ச்சிக்கும் அப்படின்னு இட்ட கால் இட்ட கைகளாக இருந்து கட்டமே காதல். இந்த காதல்ங்கிறது இத்தனை கஷ்டமா இருக்கே, லோகத்துல எல்லாரும் காதல்னா ஆனந்தம் சொல்லிட்டு இருக்கா. ஆனா பகவத் விஷயத்திலே காதல்ங்கிறது கஷ்டமா கூட இருக்குமா? இப்படி எல்லாம் சொல்லிக்கொண்டே இருந்து எப்ப சிட்டனே சிறு திருவரங்கத்தாய் இவள் திறத்து என் சிந்தித்தாயே, இவள் திறத்து என் செய்கின்றாயே என்றெல்லாம் கேட்கிறார். தாயார் கேட்கிறார், நீ என்ன செய்ய போகிறாய் அப்படின்னு. வேற வழி இல்லாமல் பெரிய பெருமாள் பரம காருணிகரானபடினாலே ஆழ்வாருக்கு அருள் கொடுத்தார் அப்படின்னு வருமங்க. ஆழ்வாருக்கு ஒரு சேவையை கொடுத்தாராம். அப்ப அடையாதாள் போல் இவள் அணுகி அடைந்தனள் முகில் வண்ண நடியே அப்படின்னார். இவளை பார்த்தால் ஒன்னும் அடையாதவள் போல இருந்தது, யாரையும் அடைய மாட்டாள் இவள் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஆனா கடைசியில அடைந்தனள் முகில்வண்ண நடியே. ஏன்னா எல்லாரும் நாட்டார் எல்லாரும் பேசிட்டு இருக்கா, இது எங்க பெருமாள் சேர போறது, பைத்தியம் மாதிரி இருந்துன்னு இருக்கு, பெருமாள் வந்து கூட்டு போறான், பெருமாள் என்னைக்கு வருது என்னைக்கு கூட்டுக்கிறது அப்படின்னு தான் எல்லாரும் சொல்லிட்டு இருந்தா. ஆனா கடைசியில பெரிய பெருமாள் அவனுடைய அனுகிரகத்தை கொடுத்து விட்டானே. முகில்வண்ணன் அடியே அடைந்து விட்டாள் இவள். முகில்வண்ணன் பெரிய பெருமாளுக்கு திருநாமம். உடனே ஆழ்வார் பலஸ்ருதி சாதிக்கிறார், முகில்வண்ணன் அடியே அடைந்து அருள் சூடி உய்ந்தவன் அப்படின்னு தன்னை சொல்லிக்கிறார். நான் முகில்வண்ணன் அடியை அடைந்து அருள் சூடி உய்ந்தவன் அப்படின்னு.
துகில்வண்ண தூணூர் சேர்ப்பன் தென்குருகூர் சடகோபன் முகில்வண்ணனடிமேல் சொன்ன சொல் மாலை ஆயிரத்தடி பத்தும் வல்லார் முகில்வண்ண வானத்து இமையவர் சூழ இருப்பர் பேரின்ப வெள்ளத்தேன்னு பாசுரம் அங்க. அதனால அருள் சூடி உய்ந்தவன் அப்படின்னு ஆழ்வார் முடிச்சு விட்டாருங்க. அதோட திருவாய்மொழியும் முடிஞ்சிருக்கணும் ஒரு விதத்துல. ஏன்னா பெரிய பெருமாள் அனுகிரகம் பண்ணிட்டார். ஆனால் ஆழ்வார்கிட்ட இருந்து பாசுரத்தை வரவழைக்கணுங்கிறதுக்காக பெரிய பெருமாள் மறுபடியும் ஒரு வியோகத்தை கொடுக்கிறார். ஆழ்வாரோட கூட இருந்து ஆழ்வாருக்கு அனுகிரகம் பண்ணி ஆழ்வாரும் அருள் சூடி உய்ந்தவன் முடிச்சுட்டார். அதுக்கப்புறம் ஆழ்வார்கிட்டயே சொல்லி நான் திருப்பேரையில் போகிறேன் அப்படின்னு சொல்ல, ஆழ்வார் நாயிகா பாவத்துல இருந்தார் போல், நாயகன் திருப்பேரையில் வேட்டைக்கு போகிறோம் அப்படின்னு சொல்ல, நாய்க்கும் ரொம்ப சந்தோஷத்தோடு கூட வேட்டைக்கு போகிறபடினாலே மங்களங்களை எல்லாம் எடுத்து சொல்லி நாயகனை வழி அனுப்ப, அதுக்கப்புறம் தான் அந்த பிரிவுங்கிறது மறுபடியும் வருது. அப்ப மறுபடியும் பாட்டு ஆரம்பிக்கிறார். இப்படி அவர் வேட்டைக்கு போகிறேன்னு சொன்னா உடனே ஆயுதங்களை எடுத்து கொடுத்து வழி அனுப்பி வைத்தால் அது பிரிவு துயரிலே மாட்டிவிடும் என்பதாக முதல்ல தெரியாது. ஆனால் அவளுக்கு அனுகிரகம் பண்ணி கடைசியில பெருமாள் வந்து அவர்கிட்ட பாசுரங்களையும் வரவைத்தான்னு இருக்கு. தொடர்ந்து திருவாய்மொழி பாட்டு பாட கடைசியில கூட்டுக்கிறார் பெருமாள். அந்த மாதிரியாக இங்கே திருமங்கை ஆழ்வாருக்கும் இன்னும் சில பிரபந்தங்கள் இருக்குமோ, ஆனால் கூட இப்ப பெருமாள் வந்து ஒரு சேவையை கொடுத்தால்தான் இவருக்கு ஒரு திருப்தி வரும், இந்த நாயிகைக்கு ஒரு திருப்தி வரும் என்பதாக பெருமாள் மின்னுமழை minnumA mazhai thavazhum மேகவண்ணனாக ஒரு சேவையை சாதிக்க, அதை சேவித்து ஆழ்வார் பரம சந்துஷ்டராக இருந்து இந்த பிரபந்தத்தை முடிக்கிறார் அப்படிங்கிறது இந்த பலஸ்ருதியில. minnumA mazhai thavazhum மேகவண்ணா விண்ணவர் தம் பெருமானே அருளா என்று அன்னமாய் முனிவரோடு அமரரேத்த அருமறை வெளிப்படுத்த அம்மான் தன்னை மன்னுமா மணிமாட மங்கை வேந்தன் மானவேல் பரகாலன் கலியன் சொன்ன பன்னிய நூல் தமிழ் மாலை வல்லார் தொல்லை பழவினையை முதலறிய வல்லார் தாமே. minnumA mazhai thavazhum மேகவண்ணா, மின்னலோடு கூடிய இருக்கக்கூடிய பெரியதான குளிர்ந்ததான மேகம் போன்ற திருவடிவை உடையவனே, மிகவும் குளிர்ந்து இருக்கக்கூடிய ஆகாசத்திலே தவழ்ந்து போகக்கூடிய மேகம் போன்ற திருமேனி உடையவனே, விண்ணவர் தம் பெருமானே, நித்திய சூரிகளுக்கு நாயகனே, அருளாய் நீ அருள் செய்ய வேண்டும் என்று என்று ஆழ்வார் சொன்னார் என்று மானவேல் பலகாலன் கலியன் சொன்னேன்னு அதுல சேர்த்துக்கணும்.
யாரை சொன்ன அப்படின்னா பெருமாளை சொன்ன. எப்படிப்பட்ட பெருமாள் அப்படின்னா அன்னமாய் முனிவரோடு அமரரேத்த அருமறையை வெளிப்படுத்த அம்மான் தன்னை. முனிவர்களும் அமரர்களும் எம்பெருமானை ஸ்தோத்திரம் பண்ண அவர்களுக்காக ஹம்சாவதாரம் எடுத்து வேதங்களையும் வேதத்தினுடைய அர்த்தங்களையும் உபதேசம் படித்த என்னுடைய சுவாமி. அவனை திருமங்கையாழ்வார் minnumA mazhai thavazhum மேகவண்ணான்னு நேர பார்த்து விண்ணவர் தம் பெருமானே அருளாய் என்பதாக பிரார்த்திக்கிறார். மன்னுமா மணிமாட மங்கை வேந்தன், ஆச்சரியமான மாமணி மாடங்கள் சூழ்ந்திருக்கக்கூடிய திருமங்கை நகரிலே அரசனாக இருந்த மானவேல் பரகாலன் கலியன் சொன்ன அற்புதமான வேல் கையில வைத்துக் கொண்டிருக்கிறார் கலியன் பரகாலன். மானவேல்னா பெருமை பொங்கிய வேல் அர்த்தம், பெருமையுடன் கூடிய வேல். அந்த கலியன் சொன்ன பன்னியநூல் தமிழ் மாலை, பன்னியன விஸ்தாரமான அப்படின்னு அர்த்தம். மிகவும் விரிவான இந்த தமிழ் மாலையை, தமிழ் பிரபந்தத்தை யார் வல்லவர்களோ அவர்கள் தொல்லை பழவினையை முதலறிய வல்லார். அனாதியாக இருக்கக்கூடிய பாபங்களை எல்லாம் மொத்தமாக அறிய, மொத்தமாக களையும்படியாக அவர்கள் வல்லவர்கள் ஆவார்கள். அதனால இந்த திரு இந்த பிரபந்தத்தை அத்தியனம் பண்ணால் அனாதியான பாபங்கள் எல்லாம் விட்டு போகும் என்பதாக அர்த்தம். minnumA mazhai thavazhum மேகவண்ணா விண்ணவர் தம் பெருமானே அருளாய் என்று அன்னமாய் முனிவரோடு அமரரேத்த அருமறையை வெளிப்படுத்த அம்மான் தன்னை மன்னுமா மணிமாட மங்கை வேந்தன் மானவேல் பரகாலன் கலியன் சொன்ன பன்னியநூல் தமிழ் மாலை வல்லார் தொல்லை பழவினையை முதலறிய வல்லார் தாமே. பெருமாள் சேவை சாதித்தது எதுக்காக கேட்டா என்ன ஆனாலும் பிரணய ரோஷம் வரைக்கும் வந்துட்டார் இல்லையா, அதனால இவரை இழக்க முடியாது என்பதாக பெருமாளே நினைத்தான் போல இருக்கு. அதனால பெருமாளே முன்னாடி வந்து அவர் சேவை சாதிக்கிறார். அப்போ ஆழ்வார் நம்மாழ்வார் எப்படி முடிக்கிறாரோ அந்த மாதிரி தானும் முடிக்கணும் அப்படின்னு அந்த சேவையை முகில்வண்ணன் அடியை அடைந்து அருள் சூடி உய்ந்தவன், முகில்வண்ணன் அடியை அடைந்து அருள் சூடி உய்ந்தவன் நம்மாழ்வார் தன்னை சொல்ற மாதிரியா minnumA mazhai thavazhum மேகவண்ணா விண்ணவர் தம் பெருமானே அப்படின்னு இவர் சொல்லி முடிக்கிறார். அவாவரச்சூழ் அரியை அயனை அரணை அலற்றி என்பதாக காரணத்துவத்தை சொல்றார் நம்மாழ்வார். ஜகத்துக்கெல்லாம் காரணமாக இருந்தவன் அப்படின்னு சொல்லி இந்த ஆழ்வாருக்கு அதெல்லாம் இருக்கட்டும், அவனுடைய திருவடிவத்தை சொல்லணும் அப்படிங்கிறதுலயே நோக்கு இருக்கிறபடினால் minnumA mazhai thavazhum மேகவண்ணா என்று இதையே பெரிய விஷயமா சொல்ற. முடிக்கும் போது பெருமாளுடைய பெரிய காரணத்துவத்தையோ இல்ல ஔதாரியம் முதலானதையோ சொல்லி முடிக்கலாமே அப்படின்னா, இவர் திருமங்கை ஆழ்வாருக்கு திருவடிவத்தை காட்டிலும் உயர்ந்தது எம்பெருமானுடைய குணங்கள் கூட கிடையாது. எம்பெருமானுடைய ஆத்மஸ்வரூபம், ஆத்மஸ்வரூபத்தை காட்டிலும் உயர்ந்தது குணங்கள்னு வேதம் சொல்றது. அந்த குணங்களை காட்டிலும் உயர்ந்தது எம்பெருமானுடைய திருமேனி அப்படின்னு இருக்கிறபடியால அந்த திருமேனியே சொல்லி முடிக்கிறவர் இந்த ஆழ்வார். minnumA mazhai thavazhum மேகவண்ணா அப்படின்னு அந்த எம்பெருமானுடைய திருமேனி வண்ணத்தையே இவர் இங்கே எடுத்து சாதிக்கிறார் அப்படின்னு தெரியுது. விண்ணவர் தம் பெருமானே அருளாய் என்று, விண்ணவர் தம் பெருமானே, ஏன்னா இந்த minnumA mazhai thavazhum மேக வண்ணத்தை எப்பொழுதுமே அனுபவிப்பவர்கள் விண்ணவர்கள், நித்திய சூரிகள். அதனால நித்திய சூரியனுடைய நாயகன் அப்படிங்கிறதையும் சொல்ல வேண்டியதா இருக்கு. எனக்கு இப்பதானே அருள் செய்தாய் எம்பெருமானே, நித்திய சூரிகள் என்றென்றும் சேவித்துக் கொண்டிருக்கிறார்களே பாக்கியம் செய்தவர்கள், அது போன்றதான பாக்கியத்தை எனக்கும் அருளாய், நானும் என்னன்னைக்கும் சேவித்துக் கொள்வேன். இதுக்காக சீவை கொண்ட மரணம் இல்லை, இந்த லோகத்திலேயே நித்திய சூரிகளுக்கு சமமாக அவர்கள் சேவிக்கிற பாக்கியத்தை நானும், அதாவது அவர்கள் மாதிரி பெருமானை சேவிக்கிற பாக்கியத்தை நானும் பெற வேணும் அப்படின்னு பிரார்த்திக்கிறாராம் இந்த ஆழ்வார். இவர் மோட்சத்துக்கு போகணும்னு சொல்லல, விண்ணவர்தம் பெருமானே நீ இங்கு வந்து அருளாயின்னு அர்த்தம். நீ இந்த இடத்துல நாங்கள் இருக்கிற இடத்துல வந்து எங்களுக்கு சேவை கொடுத்து எங்களுடைய கைங்கரியத்தை ஏற்றிக்கொண்டு ஏற்றுக்கொண்டு எப்பொழுதும் நாங்கள் பார்த்து பார்த்து ரசிக்கும்படியான ஒரு திருமேனியிலே நீ இருந்தருள வேணும் அப்படின்னு தான் இந்த ஆழ்வாருடைய பிரார்த்தனையே இங்கே. அப்படிதான் இங்க அவா வரச்சூழ் அரிய அயனை அரணயலற்றி அவா வற்று வீடு பெற்ற குருகூர் சடகோபன் சொன்னு நம்மாழ்வார் வீடு பெற்றன்னுட்டார். ஆசை தீர்ந்து வீடு பெற்றவர். இவரும் அப்படிதான், இவரும் ஆசை தீர்ந்து இவர் என்ன கேட்டாரோ அதை பெற்றார். இவர் மோட்சம் கேட்கலையே, பெருமாளுடைய திவ்யமங்கள விக்கிரகம் குறிப்பாக அர்ச்சாவதாரத்தை சேவிக்கணும் அப்படின்னு தானே கேட்டார். அப்ப அது கிடைச்சிருத்து இங்க அப்படின்னு. பரபக்தி பரஜானம் பரமபக்தி எல்லாம் வந்துதான் எம்பெருமானை அனுபவிக்கும் அனுபவிக்க முடியும் அப்படின்னா, அப்ப நம்மாழ்வாருக்கு அந்த பரஜான பரமபக்தி எல்லாம் வந்திருக்கு, நல்ல ஞானம் வந்திருக்கு, நல்ல பக்தி, எம்பெருமானை விட்டு பிரிந்து இருக்க முடியாதபடியான தன்மை, ஒரு க்ஷணம் பிரிந்தா கூட உயிர் நிற்காது எங்கக்கூடிய தன்மை, இதெல்லாம் வந்திருக்கு.
அதனாலே பெருமாளை பார்த்து அவர் கூப்பிட்டு கடைசியில வீடு பெற்றவராக ஆனார். பெருமாள் திருவடியை அடைஞ்சுட்டார். இவர் என்ன பண்ணார் அப்படின்னா, விண்ணவர் தம் பெருமானே அருளா என்று. இவருக்கு பரஜானம்னா என்ன கேட்டா பகவானுடைய கிருபை தான். பரபக்தினா என்ன, அதுவும் பகவானுடைய கிருபை தான். பரமபக்தினா என்னன்னா அதுவும் பகவானுடைய கிருபை தான். கர்மயோகம் ஞானயோகம் பக்தன் எதுவானாலுமே உபாயம்னா பெருமாளுடைய கருணை தான் உபாயமே தவிர வேற உபாயம் இல்லைன்னு இருக்கக்கூடியவர். அதனால விண்ணவர் தம் பெருமானே அருளாய் அப்படின்னு இவர் சொல்றதுதான் ஆழ்வாருடைய பரமபக்திக்கு சமானமா. அது உடனே எம்பெருமான் அழைத்து கொண்டான் இல்லையா, அந்த மாதிரி இவருக்கும் அனுகிரகம் பண்றான்ங்கிற நிலையில இவருடைய அந்த பாவம் இருக்கு. ஏன்னா பாழியான் ஆழியான் அருளேன்னு வரும் முதல்ல ஆரம்பத்துல. ஆழியானுடைய அருள் தான் ஆழ்வாருக்கு முக்கியம். ஏன்னா அப்படி ஒரு விஷயீகாரம், விஷயீகாரம் சொல்றாரு. விஷயீகாரத்துல ரெண்டு விதம். நம்மாழ்வாருக்கு எப்படி விஷயீகாரம், நம்மாழ்வாரை எப்படி எம்பெருமான் தன் கருணைக்கு விஷயம் ஆக்கினான்னா, மயர்வர மதிநலம் கொடுத்து பிறக்கும் போதுலேருந்தே அவரை யோகீஸ்வரராக ஆக்கி வச்சு அனுகிரகம் செய்திருக்கான். திருமங்கை ஆழ்வார் எப்படி விஷயகாரம் பண்ணினார் அப்படின்னா, கல்வனே நானேன் பழி செய்திருப்பேன் கண்டவா திரிதந்தே நேரும் சொல்கிற நிலையில ஒரு ராஜாவாக்கி அந்த ராஜ்யத்திலையும் எத்தனையோ பிரச்சனையை உண்டாக்கி கல்வத்தனங்கள்லாம் இருக்கும் முறையோடனே எல்லாம் ஆனப்புறம் அந்த சமயத்துல சிக்கன திருவருள் பெற்றேன் அப்படிங்கிற அப்ப திடீர்னு ஆழ்வார் முன்னாடி போய் நின்று ஆழ்வாருக்கு திருமந்திரத்தை உபதேசம் பண்ணி அப்போ ஆழ்வாருக்கு பரம அனுகிரகத்தை பண்ணினான். அப்போ ஆழ்வார் என்ன பண்ணான்னு கேட்டா, நம்மாழ்வார் மாதிரி கிடையாது, வாழியான் ஆழியான் அருளே, உன்னுடைய அருள் தவிர வேற எனக்கும் கிடையாது. அதனால பரபக்தி பரஜானம் பரமபக்தி எல்லாமே அருள் தான். அதனால அவன் என்ன சொல்றான் கேட்டான்னா, அந்த பல தசையில கூட பரஜானம் பரபக்தி பரமபக்தி உண்டான், உபாய தசையில மாத்திரம் இல்லை. மூணு சொல்லிருக்கார் பகவத்கீதையில. அந்த மூணு எனக்கு வேணும்னு பாஷ்யக்காரர் கத்தியத்துல பிரார்த்திச்சிருக்கார். பரஜான பரமபக்தி பரபக்தி பரமபக்தி கிருதா அப்படின்னு அதெல்லாம் வேணுங்கிற. அப்ப அதெல்லாம் எந்த ரீதியில உனக்கு வேணும்? அதாவது என்ன கேட்டான்னா, எம்பெருமானை அடையணும்னு ஒரு துடிப்பு அப்படின்னு ஒண்ணு இருக்கு. எம்பெருமானை அடைய முடியாட்டால் இனிமே தாங்க முடியாது அப்படிங்கிற அளவு துடிப்பு இருக்கு. அப்படி அடைந்த பிறகு இது விட்டுவிடக்கூடாது, இது எப்பொழுதுமே தொடர்ந்து இருக்கணுமேனு ஒரு துடிப்பு இருக்கு. இதுதான் பரஜானம் பரபக்தி பரமபக்தின்னு பேரு. இந்த மூணு மூணு மூ அது அடுத்தடுத்த ஸ்டேஜ். அடையணுங்கிறது மாத்திரம் இல்லை, அடையாவிட்டால் தரிக்க முடியாதுங்கிற நிலை. அப்புறம் அடைஞ்சப்புறம் என்ன அப்படின்னு கேட்டான்னா, இனிமேல் இதை இழந்து இருக்க முடியாது, இது தொடர்ந்து இருக்கணும் அப்படிங்கிற நிலை.
இந்த மூணும் ஆழ்வாருக்கு என்னன்னு கேட்டான்னா அருளாய் அப்படிங்கிறது தான் இருக்கு. எம்பெருமானே நீ அருள் செய்தால் நான் உன் கூட இருக்கணும், உன்னுடைய அருள் தவிர வேற இன்னும் எனக்கு இந்த மாதிரி ஆசையெல்லாம் வருமா? அவா வரச்சு சொன்னார் இல்லையா, என்னுடைய அவா அப்படிங்கிறது எல்லாத்த காட்டிலும் பெருசா இருக்குன்னு ஆழ்வார் சொன்னாரு. அந்த மாதிரி ஆழ்வார் அந்த மாதிரி ஆழ்வார் சொல்ற மாதிரி பெருசா என்ன வச்சிருக்கீர் நீர் அப்படின்னு கேட்டா, பெருசா உம்முடைய அருள் தான் வச்சிருக்கேன், என்னுடையதுன்னு எதுவும் கிடையாது, உம்முடைய அருள்னு வச்சிருக்கேன். ஆக பெருமாள் அவருக்கும் பரிபூர்ண அனுகிரகம் பண்றார், இவருக்கும் பரிபூர்ண அனுகிரகம் பண்றார். அவருக்கு சின்ன வயசுலேருந்தே மயர் வர மதிநலம் மருளி அனுகிரகம் பண்றார், இவருக்கு போய் திருத்தி பணி கொண்டு இவருக்கு அனுகிரகம் பண்றார். அதனால அந்த பெருமானே உன் அருள் தவிர நான் வேற எதுவும் என்னுடைய ஆசை இப்படி எல்லாம் இருக்குல்ல சொல்ல மாட்டேன். ஆனா உன்னுடைய அருள் இந்த பரஜான பரமபக்தி பரமபக்திக்கெல்லாம் மேல மேல இருக்கு, அதனால அந்த அருளை நீ செய்ய வேணும்னு பிரார்த்திக்கிறேன். இதுதான் நான் பண்றேன். என் பெருமான் அருள் பண்றான், இதுக்கு மேல எதுவும் கிடையாது. அப்ப உன்னுடைய அருள் அருளாயின்னு எதை பிரார்த்திக்கிறேன்னா, நீ minnumA mazhai thavazhum மேகவண்ணனாக என் முன்னே நிற்கிறவன் இன்னும் தொடர்ந்து இதே போல இருக்க வேணும் அப்படின்னு பரம பக்தியில பிரார்த்திக்கிற மாதிரி தொடர்ந்து இது போல எனக்கு அப்படியே அருள் செய்து கொண்டே இருக்க வேணும் அப்படிங்கிறத நான் பிரார்த்திக்கிறேன். யார்கிட்ட பிரார்த்திக்கிறேன்னா, அன்னமாய் முனிவரோடு அமரரேத்த அருமறையை வெளிப்படுத்த அம்மான் தன்னை. சனக்கு சனந்தாதி மகரிஷிகள் தேவர்கள் இவர்கள்லாம் பிரார்த்திக்கிறார், வேதத்தையும் வேத அர்த்தங்களையும் சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு பெருமாள் கிட்ட. உடனே பெருமாள் ஹம்சமாக அவதாரம் எடுத்து அவர்களுக்கு வேத வேதாந்தங்களை எல்லாம் சொல்லிக் கொடுத்தார் அப்படின்னு இருக்கு. அதான் முனிவரோடு அமரரேத்த ஹம்சமாய் அன்னமாய் வந்து அருமறையை வெளிப்படுத்த அம்மான் தன்னை. அந்த வேதங்களை எல்லாம் ரிஷிகள் பிரம்மாதிகள் எல்லாருமே எல்லாருமே இருந்தா எல்லாரும் கேட்டுன்னு இருக்கான். அப்போ ஹம்ச ரூபமாக வந்து அந்த வேதார்த்தங்களை எல்லாம் சொல்லித்தர அன்னமாய் ஹம்சமாக வந்தார். முனிவரோட அமரரேத்தா அருமறையை வெளிப்படுத்த அம்மான் தன்னை. வேதத்தை வெளிப்படுத்த, புதுசா படைக்கல, ஏற்கனவே இருந்த வேதத்தை வெளிப்படுத்தி அவர்களுக்கு சந்த சொன்னாங்க மாதிரி வச்சுக்கோங்க, சந்த சொல்லி அந்த வேதம் மொத்தம் அவளுக்கு வரும்படி பண்ணார் எம்பெருமான். அதனால அதை விசேஷமாக ஸ்மரிக்கிறார். அந்த மாதிரி எனக்கும் அனுகிரகம் பண்ணும் அப்படின்னு அர்த்தம். அவளுக்கு எப்படி விசேஷமாக அனுகிரகம் பண்ணீரோ அந்த மாதிரி எனக்கும் அனுகிரகம் பண்ணணும். ஒரே ஒரு வித்தியாசம்தான், அவளுக்கு பிரமாணத்தை கொடுத்தீர், எனக்கு பிரமேயத்தை கொடு. பிரமாணமான வேதங்களை எல்லாம் கொடுத்தீர், எனக்கு அதெல்லாம் வேண்டாம். திருப்பி வேதங்கள்லாம் புரியுமா புரியலையா பிரச்சனை எல்லாம் வரும். நீரே வந்து என் முன்னாடி நின்றால் அது எனக்கு புரிஞ்சா அது போறோம். வந்திருக்கிறவர் எனக்காக வந்திருக்கார், என்னுடைய நாயகன் வந்திருக்காருங்கிறது எனக்கு புரிஞ்சுதுன்னா போரும்.
அப்புறம் நான் வேதம் எல்லாம் எதுக்கு படிக்கணும்? இது புரிஞ்சுக்கிறதுக்கு தான் வேதம் படிக்கிறதே மொத்தமுமே. அதனால எனக்கு இது புரியணும், நீ வந்து நிற்கணும், அது எப்பொழுதும் நிற்கணும், என்னுடைய நாயகன் வந்திருக்கான்னு எனக்கு புரியணும், அருள்னாலே வந்திருக்கான்னு எனக்கு புரியணும், இது ஒண்ணு எனக்கு போரும். அதனாலே முனிவரோடு அமரரேத்த அவர்களுக்கெல்லாம் பிரமாணத்தை கொடுத்த மாதிரியாக எமக்கு பிரமேயத்தை தந்துருள வேணும் என்பதாக அர்த்தம். அன்னமாய் முனிவரோடு அமரரேத்த அருமறையை வெளிப்படுத்த அம்மான் தன்னை. அவர்களுக்கு வேதங்களை எல்லாம் கொடுத்தது எதுக்காக? இப்படி உம்மால கொடுக்க முடிஞ்சது அப்படின்னு கேட்டா, அந்த வேதங்களுக்கு உரியவன் நீர் அப்படிங்கிறபடிதானே கொடுக்க முடிஞ்சது. அப்ப வேதங்களுக்கு உரியவனான நீர் அந்த வேதங்களை கொடுக்கறதுக்கு பதிலாக உமையை கொடுத்துட்டேன்னு வச்சுக்கோ, எனக்கு வேற என்ன வேணும்? அந்த வேதங்கள் மூலம் உண்மைதானே தெரிஞ்சுக்க போறான். அப்போ பிரமாணஞ்ச பிரமேயஞ்ச பிரமாதாரஸ்ய சாத்விகாக அப்படின்னு சாதிக்கிறார். மூணு இருக்கு. பிரமாணம்ங்கிறது வேதம், பிரமேயம்ங்கிறது பெருமாள், பிரமாதா அப்படின்னா இவர்களை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறவர்கள், வேதத்தையும் அந்த பெருமாளையும் நமக்கு சொல்லிக் கொடுக்கிற ஆச்சாரியர்கள். இவா மூணு பேர் தான் முக்கியமா. இவா மூணு பேர், இதான் மூணு தத்துவங்கிற மாதிரி சுவாமி தேசிகன் தத்துவத்தையும் சேத்தனா அச்சேதனம் ஈஸ்வரன் சொல்றார் இல்லையா? இது முக்கியமான மூணு. இது பிரமாணம், பிரமேயம், பிரமாதா அப்படின்னு சொல்லிக் கொடுக்கிற ஆச்சாரியர்கள் தெரிஞ்சுக்கிற நாம எல்லாருமே பிரமாதா அப்படின்னு ஆறுது. அப்போ எனக்கு பிரமாணம் இல்லாட்டா பரவாயில்ல, பிரமேயம் கை வந்தா போரும். பிரமேயம் கை வந்தால் பிரமாணம் இருந்தா என்ன, இல்லாட்டா என்ன? பிரமாணம் கை வந்தா அது போராது. ஏன்னா பிரமேயம் கையில வந்தாதான் பிரமாணத்துக்கு பலன். இல்லாட்டா வேதங்கள்லாம் அத்தியனம் பண்ணிட்டு ஒன்றும் பலன் இல்லாம போய் என்ன பண்றது? அதனால அவர்களுக்கு வெளிப்படுத்த அம்மான் தன்னை எனக்கு சுவாமியாக தன்னையே வெளிப்படுத்தக்கூடியவன் அப்படின்னா. அன்னமாய் முனிவரோடு அமரரேத்த அருமறை வெளிப்படுத்த அம்மான் தன்னை மன்னுமா மணிமாட மங்கை வேந்தன். ஆச்சரியமான மாமணி மாடங்கள் சூழ்ந்திருக்கக்கூடிய திருமங்கை நகரிலே இருக்கக்கூடிய அரசன். மண்ணுனா புரிந்தி இருக்கிற அப்படின்னு அர்த்தம். அந்த மாமணிகள்லாம் அந்த மாடங்கள்ல நன்னா புரிந்தி இருக்கான். ஆழ்வார் வந்திருக்காரோ இல்லையா, ஆழ்வாருடைய திவ்ய கஷேத்திரம் அது. அதனால கொஞ்சமும் குறவில்லாமல் ஆச்சரியமாக இருக்கான். அந்த திருமங்கையிலே வேந்தனாக இருக்கக்கூடியவர் மானவேல் பரகாலன் கலியன் சொன்னா கையில வேல் வச்சுன்னு அதுவே சொரூப நிற்பகம் மாதிரி வச்சுன்னு இருக்க. மானவேல் அப்படின்னா ஒரு பெரிய வேல்னு அர்த்தம், ஜெயிக்கக்கூடிய வேல். அதை கையில் வைத்துக் கொண்டு பரகாலன் அருளி செய்தார் இதை. மானவேல் பரகாலன் கலியன் சொன்ன பன்னிய நூல் தமிழ் மாலை வல்லார். பரகாலன் சொல்லிட்டார் இவருடைய திருநாமம். கையில் வாள் வச்சுருக்கார், வேல் வச்சுருக்கார், வாயில சாஸ்திரம் வச்சுருக்கார். இப்ப பரகாலன் ஆயிட்டான்.
கலியன்னா மிடுக்குள்ளவன் அர்த்தம். பன்னிய நூல் தமிழ் மாலை வல்லார், பன்னியனா நன்னா விஸ்தாரமாக சொன்ன அப்படின்னு அர்த்தம். எம்பெருமானை எப்படி அனுபவிக்கணும் என்பதை விஸ்தாரமாக சொன்ன இந்த தமிழ் மாலை, ஆச்சரியமான தமிழ் பிரபந்தம், இதை யார் வல்லார்? அவர் தொல்லை பழவினையை முதலறிய வல்லார் தாமே. அனாதியாக இருக்கக்கூடிய பழைய பாபங்கள், ஆரம்பம் கண்டுபிடிக்க முடியாத அளவு இருக்கக்கூடிய பழைய பாபங்களை முதலறிய வல்லார். மொத்தமாக மூலத்தோட வேரோடு கூட அதை களைய வல்லவர்களாக ஆகிவிடுவார்கள் அப்படின்னு அர்த்தம். தொல்லை பழவினையை முதலறிய வல்லார் தாமே. வல்லார் தாமே, அவர்களே வல்லவர்கள். திருநெடுந்தாண்டம் அபியாசம் பண்ணவர்களுக்கு வேற உபாயம் பண்ண வேண்டாம். இந்த சாமர்த்தியத்தினாலே அவர் தங்களுடைய பாபங்களை போக்கிக் கொள்ள வல்லவர்களாக ஆகிவிடுவார்கள் அப்படின்னு அர்த்தம். ஆக அருளாய் என்று அப்படிங்கிறது இந்த பாசுரத்தின் முக்கியமான விஷயம். என் அவாவரை சூழ்ந்தாயே நம்மாழ்வார் சொல்ல சொன்ன மாதிரி சொல்லக்கூடிய நிலையிலே இல்லாதபடியால் எம்பெருமானை நீ இப்ப கொடுத்த பலன் இருக்கொல்லியோ, minnumA mazhai thavazhum மேகவண்ணா அப்படின்னு உம்முடைய திருமேனியை காட்டி தந்துள்ள இந்த பலனானது எனக்கு என்னென்னைக்குமே இருக்கும்படி அருள வேணும் அப்படின்னு பிரார்த்திக்கிறான்னு. minnumA mazhai thavazhum மேகவண்ணா விண்ணவரதம் பெருமானே அருளாய் என்று அன்னமாய் முனிவரோடு அமரரேத்த அருமறையை வெளிப்படுத்த அம்மான் தன்னை மன்னுமா மணிமாட மங்கை வேந்தன் வானவேல் பரகாலன் கலியன் சொன்ன பன்னியநூல் தமிழ் மாலை வல்லார் தொல்லை பழவினையை முதலறிய வல்லார் தாமே. ஆழ்வார் திருப்தியாக பாசுரத்தை அருளி செய்கிறபடினாலும் பலஸ்ருதியை விசேஷமாக சொல்லுகிறபடினாலும் இங்கே ஆழ்வாருக்கு எம்பெருமானுடைய விசேஷ அனுகிரகம் ஏதோ கிடைத்திருக்கிறது என்பதாக இந்த பாட்டிலே வைத்துக் கொள்கிறார்கள் வியாக்கியானத்திலே. ஆக இப்படியாக திருநெடுந்தாண்டகம் அதுல முதலிலே ஆரம்பித்து எம்பெருமானுடைய பரத்தத்தை சொல்லி சௌலபியத்தை சொல்லி ஐகாபாவத்திலே பரம அனுபவத்தை எல்லாம் எடுத்து சொல்லி இப்பொழுது இங்கே சாற்றுமுறை பாட்டிலே ஆழ்வார் பலகாலி போய் தம்முடைய அபேட்சிதம் பெற்று திருப்தரானார் அப்படின்னு வியாக்கியானத்துல சொல்ற. ஏன்னா திருப்தியா அருளி செய்கிற நமக்கே பார்க்கும், முதல்ல இருந்து பார்க்க போறோம். திருப்தியா அருளி செய்யல, எம்பெருமாண்டி அருள் கிடைக்கலையே கிடைக்கலையேன்னு ஒரு ஆற்றாமையில அருளி செய்கிறார். ஆனா இந்த பாட்டு திருப்தியில ஆழ்வார் அருளி செய்கிற பாட்டு அப்படிங்கிறபடினாலே எம்பெருமானுடைய பரம அனுகிரகத்தை இவர் பெற்று விட்டார் அப்படிங்கிறது முகில்வண்ணன் அடியை அடைந்து அருள் சோடி உய்ந்தவன் அப்படின்னு ஆழ்வார் சொன்ன மாதிரியான ஒரு நிலைமையிலே இங்கே திருமங்கை ஆழ்வார் இருக்கிறார் அப்படிங்கிறது ஆச்சரியமாக தெரிகிறது. ஆகினாலே அந்த விதத்திலே ஆழ்வார் அருளி செய்த பலஸ்ருதி நமக்கும் கிடைக்கும் என்பது நன்றாக தெரிகிறது.
இப்படியாக இத்தனை நாள் ஆச்சரியமாக ஒரு திருநெடுந்தாண்டகம் Upanyasam பிரவச்சனம் எப்படி வேணா சொல்லலாம். இது ஒரு அபூர்வமான அனுபவமாக இருந்தது. எத்தனையோ விதமாக எம்பெருமானை ஆழ்வார் எப்படி எல்லாம் அனுபவிக்கிறார் அப்படிங்கிறது நினைத்து நினைத்து பார்க்க முடிந்தது. ஒவ்வொரு பாசுரத்தை சொல்வதற்கு முன்னாடியும் எப்படி எல்லாம் சொல்ல போறோம், எப்படி எல்லாம் சொல்ல போறோம், எப்படி எல்லாம் அனுபவிக்க போறோம்ன்ற இந்த எண்ணமே ஓடிந்தது. சொல்லி முடிஞ்சப்புறமும் அந்த நினைவிலிருந்து மீளுவதற்கு நாள் ஆயிற்று. அப்படிப்பட்ட அற்புதமான பாசுரங்களை எல்லாம் நாம் பார்த்தோம். மீண்டும் மீண்டும் அனுபவம் வேணும். அன்னமாய் முனிவரோடு அமரரேத்த அருமறையை வெளிப்படுத்த அம்மான் மாதிரி நமக்கு திருநெடுந்தாண்டகத்தை எம்பெருமான் வெளிப்படுத்தினான். அப்போ minnumA mazhai thavazhum மேகவன்னா விண்ணவர் தம் பெருமானே அருளாயின்னு ஆழ்வார் சொன்ன மாதிரி இந்த அருளை எங்களுக்கு தொடர்ந்து செய்து கொண்டிருக்க வேண்டும் என்பதாக பிரார்த்திக்கிறோம். ஆச்சாரிய பாதுகாவுக்கு விசேஷமாக தன்யவாதங்கள் தான் சொல்லணும், வேற எதுவும் செய்ய முடியாத நிலையில். ஆழ்வார் எம்பெருமானார் தேசிகன் திருவடிகளே சரணம்.